Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம புதுசாக வேலைக்கு போக போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு வேலைக்கு போகிறதுனால ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அதாவது 100 நாள் வேலை இருக்குன்னு சொன்னாங்க, அதாவது ரோட் வேலை. பட் என்னன்னு தெரியல, அது வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அது போன வாரமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட்டு இந்த வாரமாச்சும் டைம் வரும் போகலான்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ அதனால் இந்த டைம் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அதனால் கூலி வேலைக்கு தான் போக போகிறோம். ஸோ அங்கே என்னென்ன பண்ண போகிறோம், அங்கே என்னென்ன பார்க்க போகிறீங்க, என்னுடைய travel vlog அது எல்லாமே சேர்த்து தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு பாருங்கள், லஞ்ச் பேக்கோட கிளம்பி வரட்டும், அங்கே போய் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னுடைய ஃபஸ்ட்டு டே வேலை எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு நாங்கள் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா வாமிட் பண்ணி கையிலெல்லாம் அடிபட்டு ரத்தம் வந்து, ஸோ அதெல்லாம் சொல்ல முடியாத ஒரு அனுபவங்கள். அப்புறம் தான் ஒன்று தோணுச்சு, அம்மா அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்துச்சு. ரொம்ப கஷ்டம். நம்ம போகும்போது ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியாக தான் போனேன். ஆனால் அங்கே போனது அப்படியே டோட்டலாக அப்படியே மாறிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு கையிலெல்லாம் அடிபட்டு காலில் அடிபட்டுருச்சு. ஸோ ஓகே, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அதனால் அது அப்படியே பழகிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எப்போ 5:15க்கு தான் வேலை முடிஞ்சிச்சு. மார்னிங் 8:30க்கே போயிட்டோம். அதனால் ஜாலியாக பேசிட்டு மதியம் வரைக்குமே நல்லா தான் இருந்துச்சு. அதாவது எப்படி சொல்கிறதுனா 11:30 வரைக்குமே நான் ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறமா உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. எப்படியும் அம்மா கால் பண்ணி வர சொல்லலான்னு பார்த்தேன். பட் அப்புறமா வாமிட் வந்துருச்சு. 2-3 டைம் வாமிட் பண்ணோம். ஏர்லி சீக்கிரமாகவே சாப்பிட்டேன்னா ஒரு 7:30 போல் நான் சாப்பிட்டுட்டேன். அதனால் ரசம் சோறு சாப்பிட்டதுனால அங்கே ரொம்ப வெயில் ஹெவியாக இருந்ததுனால வாமிட் வந்துருச்சு. அது வந்து தண்ணி குடிக்கவும் ரொம்பவும் நான் ஹைட்ரேட்டடாக தான் இருந்தேன். பட் இருந்தாலும் அது ஒரு வெயில் ஹெவியாக இருந்ததுனால எப்படி சொல்கிறது, வாமிட் வந்துக்கிட்டே இருந்துச்சா, அதனால் ரொம்பவும் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. இருந்தாலும் எப்படியோ ஹேண்டில் பண்ணி அந்த work கை ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறமா மதியத்துக்கு மேலே சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு ஓகே, நல்லா இருந்தது. ஹெல்த் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து ஒரு 4 மணிக்கு மறுபடியும் டீ டைம். அப்புறம் 5 மணி 5:15க்கு கிளம்பியாச்சு. அதுதான் என்னுடைய work. பட் கஷ்டம் இல்லாமல் எது இருக்குது, எல்லாமே கஷ்டப்பட்டு தான் பண்ணி ஆகணும். ஸோ லைஃப் அப்படித்தானே.